ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக லூக்கா சுவிசேஷம் 21வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆனாலும் அது உங்களுக்குச் சாட்சியாவதற்கு ஏதுவாயிருக்கும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஊழிய நாட்களிலே கடைசி நாட்களினுடைய அடையாளங்களாக பூமி அதிர்ச்சிகளும் பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் வானத்திலிருந்து பெரிய தோற்றங்களும் உண்டாகும் என்று குறிப்பிடுகின்றார். இந்த காரியங்களெல்லாம் நடப்பதற்கு முன்னதாக என் நாமத்து நிமித்தம் நீங்கள் எல்லா மனுஷராலும் புறக்கணிக்கப்படுவீர்கள். உங்களை ஜெப ஆலயங்களுக்கும் சிறைச்சாலைகளுக்கும் ஒப்பு கொடுப்பார்கள். ராஜாக்களுக்கு முன்பாகவும் அதிபதிகளுக்கு முன்பாகவும் உங்களை இழுத்துச் சென்று துன்பப்படுத்துவார்கள் என்று இயேசு சொன்னார். தொடர்ந்து அவர் சொல்லுகின்ற பொழுது, இவைகளை குறித்தெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அவர்களுக்கு என்ன பதில் சொல்லுவோம் என்று நீங்கள் கவலைப்பட வேண்டியதும் இல்லை. உங்களை விரோதிக்கிறவர்கள் எதிர் பேசக்கூடாத வாக்கையும் ஞானத்தையும் நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்றும் இயேசு வாக்கு கொடுக்கின்றார். அப்படி என்றால் இந்த துன்பத்தினுடைய நோக்கம் என்ன? இவர்கள் சந்திக்க போகின்ற இந்த உபத்திரவங்கள் எதற்காக அனுமதிக்கப்படுகின்றது என்பதற்கு நாம் வாசிக்க கேட்ட வசனம் விடையாக அமைந்திருக்கின்றது. ஆனாலும் அது உங்களுக்கு சாட்சியாவதற்கு ஏதுவாயிருக்கும் என்று குறிப்பிடுகின்றார். நீங்கள் சந்திக்க போகின்ற துன்பம் உங்களுக்கு ஒரு நற்பெயரை உண்டாக்குகிறதற்கு ஏதுவாக அது அமைய போகின்றது என்று இயேசு சொன்னார். இந்த வேத பகுதியிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காரியம் என்னவென்றால், நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நம்மை சோதிப்பதற்காகவோ நம்மை துன்பப்படுத்துகிறதற்காகவோ அல்ல. சில பிரச்சனைகள் நமக்கு நற்சாட்சியை உண்டு பண்ணுகிறதற்கு ஏதுவாகவும் தேவனால் அனுமதிக்கப்படுகின்றது. அப்படிப்பட்ட துன்பங்களை நாம் எதிர்த்து நிற்கவோ அவைகளுக்கு மாறாக எதிர்வினை ஆற்றுவதற்கு முன்வரவோ ஒருபோதும் நினைக்க கூடாது. அப்படி நாம் நினைப்போமானால் நற்சாட்சியை நாம் இழந்து போக வேண்டியது வரும். ஒரு சகிப்புத்தன்மையோடும் பொறுமையோடும் தேவனிடத்தில் உள்ள நம்பிக்கையோடும் இவைகளை எதிர்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நமக்கு எப்படி இது சாட்சியாக அமையும் என்றால், நாம் பேச வேண்டிய வார்த்தைகளையும் சொல்ல வேண்டிய மறுமொழிகளையும் தேவன் தம்முடைய ஞானத்திலிருந்து நமக்கு தந்தருளுவார். ஆகவே ஒருபோதும் இது நமக்கு தோல்வியாக முடிய போகிறதில்லை. ஆகவே நாம் தொடங்கி இருக்கின்ற இந்த நாளிலே நாம் சந்திக்க போகின்ற சில பிரச்சனைகள் நம்முடைய நற்சாட்சிக்கு ஏதுவாக அமையும் என்பதனால் அவைகளை குறித்து முறுமுறுக்கவோ பிறரை தவறாக திட்டுகிறதற்கு முன்வரவோ செய்யாதபடி மிக பொறுமையோடும் மனத்தாழ்மையோடும் அவைகளை அணுகுவோம். கர்த்தருடைய ஞானத்தால் ஆதரிக்கப்படுவோம். நற்சாட்சியை தேவன் உண்டு பண்ணுவார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக கொடுத்திருக்கிற இந்த நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நாங்கள் சந்திக்க போகின்ற காரியங்கள் எங்களுக்கு நற்சாட்சி உண்டாகிறதற்கு ஏதுவாக நீர் எங்களுக்கு அனுமதித்திருக்கிறவைகள் என்பதை எங்களுக்கு இந்த காலை வேளையில் முன்னறிவித்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மனத்தாழ்மையோடும் பணிவோடும் தேவ நடத்துதலோடும் அவைகளை கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.